சரிங்களா? உங்கள் இடது ஷர்ட்டு பேக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருங்க. 10-20 ரூபா பணம் வச்சே வச்சுருங்க. சரிங்களா? பணம் பெருகும். உங்கள் வண்டி வாகனம் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு லெமன் போட்டு வைங்க. சரிங்களா? அகமது சார், உங்கள் இடது ஷர்ட்டு பேக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கடனை கொண்டு அடைங்க. சரிங்களா? எதுவும் முதியோர்கள் வந்தால் அவங்களுக்கு ஏதாவது காசோ இல்லை உங்கள் கடையில் வந்து நின்னாங்கன்னா இவ்வளோ பிரியாணியோ போடுங்க. அப்படி செய்யும்போது தவறாமல் செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமை கடனை கொண்டு கெட்டுங்க. எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது, அடைஞ்சிரும். கிரிதரன் இப்போ கும்பராசி வந்து குரு பார்க்காரு, சூப்பராக பார்த்துக்கிட்டு இருக்காரு உங்களை. 9ஆம் பருவ பார்க்காரு. ஒரு குறைவு உங்களுக்கு இருக்காது, நல்லபடியாக நடந்துடும். எந்த காரியம் நீங்கள் தொட்டாலும் சூப்பராக நடந்துடும். நன்றி. அகமது சார், மேக்சிமம் நீங்கள் கடன் வாங்குறதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில போய் வாங்குங்க. வாங்கினீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வாங்கி செவ்வாய்க்கிழமை அடைச்சிங்கன்னா உங்கள் கையில் பணம் பிறண்டுக்கிட்டே இருக்கும். அந்த செவ்வாய்க்கிழமைக்கு அப்படி ஒரு விஷயம். பசுவுக்கு கொடுக்கலாமே. நீங்கள் கொடுப்பீங்களோ மாட்டீங்களோன்னு தான் நான் சொல்லலை. நீங்கள் அகத்திக்கீரை கெட்டுக்கொண்டு வெள்ளிக்கிழமை தோறும் கொடுத்தீங்கன்னா உங்கள் இறந்த முன்னோர்கள் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. உங்கள் தாத்தா பாட்டி பெரியவங்கெல்லாம் இறந்துருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. வெள்ளிக்கிழமை பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்தால் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ஆசீர்வதிப்பாங்க. தாராளமாக செய்யுங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ராஜாராமன் சார், கண்டிப்பாக நீங்கள் துணை தேடலாம், தவறே இல்லை. நமக்கு கடைசி காலத்துக்கு தான் துணை வேணும். இப்போல்லாம் வந்து உங்களுக்கு விடோவான பொண்ணுங்க, டைவர்ஸ் ஆன பொண்ணுங்க நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் வாழ்வு கொடுத்த மாதிரி ஆச்சு, அவங்களும் உங்களுக்கு வாழ்வு கொடுத்த மாதிரி ஆச்சு. நான் அப்படி ஒரு பெண்ணை திருத்தியிருக்கேன். 45 வயசு வரைக்கும் அந்த பொண்ணு கல்யாணமே பண்ணலை. அம்மா கடைசி காலம் உனக்கு யார் உதவுவாங்க, ஒரு கல்யாணம் பண்ணிக்கோமான்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன், பண்ணிக்கிட்டது. இப்போ அந்த கணவர் கூட சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு ஒரு பையன், அந்த பையன் அந்த அம்மாலாம் அம்மான்னு அருமையாக கூப்பிடுதான். இதை விட வாழ்க்கையில் என்ன வேணும்? அதனால் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பெண்ணுக்கு வாழ்வு கொடுங்க, அன்பாக நடத்துங்க. பழமையெல்லாம் பழசையெல்லாம் பேசாதீங்க. சந்தோஷமாக இருங்க. கோயிலுக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, எல்லா இடங்களுக்கும் போங்க. பழசுகளையெல்லாம் பேசவே கூடாது. இன்றைக்கி உள்ள வாழ்க்கை என்னங்கிறத மாத்திரம் பேசுங்க. சமையலாச்சா, சாப்பிடணுமா, எங்கே போகணும், என்ன வாங்கணும். அந்த பொண்ணுக்கு குழந்தை இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. அது உங்களை அப்பான்னு அன்போடு கூப்பிடும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் உதவி செய்யுங்க. சமூகத்துக்கு நீங்கள் ஒரு பெரிய நண்பனாயிருவீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அன்பாக நடத்தணும். அவங்களும் உங்கள்கிட்ட அன்பாக நடத்தணும், நீங்களும் அவங்கள்ட்ட அன்பாக இருக்கணும். அன்பு தான் இல்லறோன்னே வள்ளுவர் சொல்றார். அன்பாக இருங்க. செய்துக்கிட்டால் மாத்திரம் போதாது, பழைய காகிதம் பேசக்கூடாது.